கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வைக்க. சரியா? சாப்பிட்டு வைக்க.
போ சோறு கேட்டோண்ணா
ஏய் பாருங்கப்பா, முடியா கிடக்கு.
இங்கராஜு எடுத்து வச்சுட்டு பாரு.
ஒரு முடி எக்கு வருது.
யார் வேண்டா எங்களுக்கெல்லாம் வரவா செய்யுது. அது
அது ஒன்று ரெண்டு வீட்டுக்குள்ளே தலசு தான் வைக்க அவ்வளோதான் அதுக்கு நான் நிற்க முடியாது. இல்லை நாளைக்கு பூரா பொங்கு. இந்த ரெண்டு பாப்பாவுக்கு சோறு எனக்கு
போதுமா?
அங்க வந்தீங்க, இங்க ஆபீஸ் பார்த்தீங்களா?
ஆமாம், இங்கே பார்க்க சொல்லிட்டாங்க.
அதை கேட்டோம்னா.
ம் ம் போதுமா பாரு.
பாப்பாவுக்கு போதுமான்னு பாரு. ஆ போதும் போதும் எனக்கு போதும்.
உனக்கு இது வேணாம்.
அது சாப்பிட மாட்டேன். வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். என்னம்மா முடியுதானா?
ம்
நான் சொன்ன மாதிரி. சரி ரைட்டு.
தம்பி வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? எங்கே இருக்க? வேலை பார்க்குற இடத்துலையா இருக்க? நவீன் எப்படி இருக்க?
குழம்பு ஊற்றிக்கோ.
ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை. சாப்பிட்டியா நவீன்? எனக்கு வேண்டாம்.
ம் எடுத்துக்கோ, வேணும்னா எடுத்துக்கோ.
ம் சாப்பிட்டாச்சா நவீன்?
கிட்ட வச்சுக்கோ தங்க வாடே தங்க.
குழம்பு நிறைய கொண்டு வந்துட்டணும்.
சரி சாப்பிட்டு மிச்சம் இருந்தால் ஒன்றும்
ம் ஒன்றுக்கு நுரைச்சிரும் நேற்று வச்சதுல. அருள் சாப்பிட்டியா? நவீன் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன்க்கா. நல்லா இருக்கியா தம்பி? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஏன் வரவே இல்லை?
குழம்பு வைக்கோ. குழம்பு வீணாக தான் போகும். தூரத்தான் போடணும்.
ம்
கொண்டு போய் கொடுத்துக்க ஆகாது.
சாப்பிட்டேன்க்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் தம்பி சாப்பிட்றேன். நேற்று வச்ச பூசணிக்காய் குழம்பு சூப்பராக இருக்குது. சூடு பண்ணி சூடு பண்ணி.
சாப்பிட்டியா?
பாப்பா சாப்பிடு.
உன் ஆச்சி எங்கடா? ஆச்சி எங்கே?
சாப்பிடு.
ஆ அப்போ போய் சாப்பிடு போ.
கொஞ்சம் வேலையா?
சாப்பிடு போ. போய் சாப்பிட்டோம் போடு.
சரி சரி.
ஆச்சி எங்கே வீட்டில்?
சாப்பிட்டியாடா?
சாப்பிட போறேன்.
சரி சரி, இந்தா
அவனுக்கு கிட்ட வரேன்னு சொல்லிச்சு.
சாப்பிடு தங்கம். சூப்பர்க்கா.
ஆ மழை பெய்யுது.
இதுவும் பூரா கீரை வடை தான் போல.
எனக்கு
வேற யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க உறவுகளே. தம்பி சாப்பிட்டியா? அருள் அருள் என்ன சாப்பாடு? வேலைக்கு போயிட்டியா? எங்கே இருக்க? யாரையுமே காணோம். ஆண்டனி ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். என்னக்கா யாரையுமே காணோம்? ஆமாம் காணோம் தம்பி. நீ கேட்குறது யாருன்னு எனக்கு தெரியும். நவீன். என்ன சாப்பிட்றீங்க? நேற்று வச்ச பூசணிக்காய் குழம்பு சாப்பிட வரீங்களா? எல்லாரும் வாங்க. லைக் பண்ணிட்டேன். Thank you thank you Antony. Google Kannan வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டுட்டே இருக்கேன் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா கண்ணன்? நீங்கள் கோவில்பட்டி தானே சொன்னீங்க? இ சேவை மையம். வணக்கம் அக்கா. சோறு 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 டைம் live தான். ஆமாம் தம்பி. சாப்பிட்டீங்களா தினேஷ் தம்பி? என்ன சாப்பாடு? அக்கா பாப்பா காணோம், இந்த இருக்கா செல்லு பார்த்துட்டு இருக்கான். மூணாவது லைக்கு. Thank you Dinesh தம்பி. கோவில்பட்டியில் மழை, தூத்துக்குடியில் மழையா? மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அருள் ப்ரோ இருக்கீங்களா? இன்னும் சாப்பிடலையா கண்ணன் பிரதர்? அக்கா அக்கா ரெயின் அக்கா மழை பெய்தா? இருக்கே மச்சான் அப்படிங்கிறான். பாப்பா சாப்பிடு. வர்தினி சாப்பிடு, குழம்புத்திக்கோ.
சாப்பிடுமா, சோறு நல்லா இருக்கு.
சாப்பிடலைன்னா கிருகிருன்னு வரும்.
இதில் வந்துடாம செல்ல
நான் அந்த கருப்பு கடல்ல வேலை இப்போ அழுக்கணும் போய்
செல்லில் விழ போகுது குழம்பு.
சாத்தா அந்த கருப்பு கடல்ல அடுக்கணுமா இல்லையா?
ம்
ஆ, இப்ப அந்த ஆளை கடைக்கு இப்ப அடுக்கணும்ல சாப்பிட்டு போய் எனக்கு வேலை பார்க்க முடியும்.
கோவில்பட்டியில தான் இ சேவை மையம் வச்சிருக்கேன். ஓகே சூப்பர். நீங்கள் இங்கே இருக்கீங்க. அங்கே அப்பா அப்பான்னு ஒன்று கத்திட்டு இருக்கு.
எல்லா நாளும் செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஹாய் அக்கா. பிஸ்கோத் வந்திருக்கீங்கல்ல நீங்கள் நம்ம லைவுக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன் தம்பி. ஸ்ரீராம் ஹாய். ஸ்ரீராம் எங்கேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தம்பி சிரிக்கிறான். ஏங்கா இருந்தாலும் ஸ்மைலி லைவுக்கு வரணும் எங்கே இருந்தாலும். ஓகே. காது கேட்கல அருள் ப்ரோ. கிஸ்கோத் லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. Narayanan brother வாங்க. திருப்பூரில் மழையா?
இந்த நீங்களே குழம்பு
இங்கே லைட்டாக மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அங்கே எப்படி இருக்குது? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பாடு தினேஷ் தம்பி? நேற்று வச்சு பூசணிக்காய் குழம்பு. மைனி வாங்க வாங்க. ஹாய் ஸ்ரீராம்.
சாப்பிட்ருங்க, ரொம்ப பெரும்.
என்ன சொல்கிறீங்க? குரோம்பேட்டா? புரியல. குரோம்பேட்டா. ஹாய் சண்முகவர்தினி பாப்பா வணக்கம். செல்வகிருஷ்ணவேணி சகோதரி வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரதர் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? யார் அது சைடில் ஹாட்டினா அமுக்குறது? அமுக்கி அமுக்கி விளையாடுறீங்களா? சாப்பிட வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறியா தம்பி? நான் கூப்பிட்டேன் தினேஷ் தம்பி, நீங்கள் தான் கவனிக்கலை. ஆண்டனி அந்த ஸ்மைலிக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம், அதனால கொஞ்சம் லேட்டாகி வருவாங்க. குட்டி அக்கா ஹாய். ஸ்ரீராம் சொல்கிறாங்க. ஓகே, குரோம்பேட்டையா? ஓகே தம்பி, என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஸ்ரீராம்? படிக்கிறீங்களா? அக்கா நல்லா சாப்பிடுங்க. எது குட்டு இல்லையாவா? புரியலையே ஆண்டனி. சிரிக்கிறாங்க மதினி. நான் தான், நீங்கள் தான் அமுக்கி விளையாடுறீங்களா? நான் தான் அக்கா. நீயுமா? ரைட்டு, எல்லாரும் அமுக்கி அமுக்கி விளையாடுங்க. உணவு நேரம் மதியம் ஒரு மணிலேருந்து நாலு மணி வரையா உங்களுக்கா? பரவாயில்லையா, அப்போ உங்கள் கடைக்கே வேலைக்கு வந்துடலாம் போலயே. அன்பு செல்லம் தினமும் நல்லா சாப்பிடுங்க. ஏன் இப்படி இளைத்து விட்டீர்கள்? Like done, thank you Nandakumar. நீங்கள் எப்படி இருக்கீங்க? இளைக்காம இருக்கீங்களா? ரைட். ஹாய் தினேசா அப்படிங்கிறாங்க. மைனி இது ஸ்டிச்சிங் ஒர்க்கா? ஸ்டிச்சிங்கா? Okay okay. Antony ஸ்மைலிக்கு நாளைக்கு என்கேஜ்மெண்ட், அதான் பிஸின்னு சொன்னார். அக்கா சும்மா ஃபன். அப்படியா? ஓகே வாங்க கோவில்பட்டி வாங்க, வந்துடுவோம். சாப்பாடு அப்படியே முழுங்கக்கூடாதுமா. சவச்செல்லாம் சாப்பிட எங்கே மைனி நேரம் இருக்கு? நந்தகுமார் கலைக்கிற உன்னு நீ வேற தேங்க்யூன்னு சொல்றீங்க அக்கா. நந்தகுமார் கலாய்க்கிறாங்க, தேங்க்யூன்னு சொல்கிறேன்னா பரவாயில்ல. நிறைய பேர் பேட் கமெண்ட் போடுவாங்களே, அதுக்கு எவ்வளவோ பெட்ரு தானே. ம் லேசான சாரல் மழை. அப்படியா? சரி சரி. கிளைமேட் நல்லா இருக்கு. ஸ்ரீராம் எதுக்கு சிரிக்கிறீங்கோ?
எனக்கு இந்த சாம்பார் புளி குழம்ப விட இந்த காட்டில் விளையிற மாதிரி பூசணிக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். சாப்பிடுமா ஃபஸ்ட்டு? இந்த சாப்பிட்ற மைனி. ம், மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வேலூர்லையும் மிதமான மழை. Your honour. Thank you my lord. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நீங்கள் என் ம், அக்கா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? மீன் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு வரல. நைட் ஆகும். நைட் எட்டரை, காலையில் எட்டரைலேருந்து நைட் எட்டரை. உங்கள் நல்ல மனசுக்கு நன்றி. Thank you, welcome. நீங்கள் டெய்லி live க்கு வாங்க. இப்படி ஏதாவது கலாய்ங்க. நந்தகுமார், எந்த ஊர் உங்களுக்கு? என்ன அக்கா? பூசணிக்காய் குழம்பா? ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூசணிக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பாதி அளவு பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், பாதி அளவு இந்த வெள்ளை பூசணிக்காய், தடியங்கான்னு சொல்லுவோம்ல, இந்த ரெண்டையும் கலந்து வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? எனக்கு வாங்க ஸ்ரீராம் சாப்பிட்லாம். இப்போ உணவு நேரம். ஆமாம், பன்னிரெண்டே முக்கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும். மீன் கம்பெனியில் வேலையா? ஆமாம். ம். திவ்யாக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் வரமாட்றா. நோட்டிஃபிகேஷன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படிக்கணும்ல. நேற்று ஃபஸ்ட் எக்ஸாமு, இன்னைக்கு செகண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யோ மச்சி, நம்ம அக்கா பூசணிக்காய் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு பூசணிக்காய் மாதிரி ஆயிட்டாங்க. ம், வேற யாருமே வேண்டாம். அக்கா மாரை கலாய்க்கிறதுக்கு தம்பி மாதிரியே போதும். ஸ்ரீராம் சிரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இனிய மதிய வணக்கம் தோழி, நலமா? நல்லா இருக்கேன். டிக்சன் குரூஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. சென்னையில் மழை அங்கு வருதா? சென்னை மழை இங்கு எப்படி வரும்? ஆமாம் கோகுல் கண்ணன், மீன் கம்பெனி தான். வேணும்னா மீன் கருவாடெல்லாம் ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை கிடையாது, தரமாட்டாங்க.
அப்படியா?
ம், நிலா மீன் உணவு கம்பெனியா வேலை? ம், இல்லை.
தேவா தேவா.
கழுவு கழுவு கழுவு, நல்லா கழுவு, நல்லா கழுவு.
ஆமாம் அருள் ப்ரோ. நீங்களும் ஆமாம் போடுறீங்களா? உங்க மச்சான் என்ன சொன்னாலும் அது வேத வாக்கா உங்களுக்கு?
குழம்பு என்ன வைக்கணும்? இல்லை சோறு பார்த்தணும். அந்த மூடி எடுத்தடா,
ம். ஸ்ரீராம் தம்பி சிரிக்கிறாங்க.
போ மூடி.
நான் நலம்.
இந்த அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோ வேலை முடிஞ்சு போ.
எனது ஊர் திருநெல்வேலி மாவட்டம் உவரி. சூப்பர் சூப்பர் தம்பி, இங்கே பார், திருநெல்வேலி பிரதர் வந்திருக்காங்க. நம்மளுக்கு மேக்சிமம் திருநெல்வேலியிலேருந்து தான் வருவாங்க. திருநெல்வேலியில் உவரியா? உவரிக்கு நான் வந்திருக்கேன் ஒரு தடவை. அங்கே சர்ச்செல்லாம் இருக்கும்ல, வந்திருக்கேன். அந்த சர்ச்சில் ஒருத்தவங்களுக்கு ஒன்று நடந்துச்சு, அது என்னதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. அப்போ வந்திருக்கேன். என் வீட்டுக்காரங்களோட friend. Arul I D name change பண்ணு ஃபஸ்ட்டு. கேட்க மாட்டானே, அதுக்கு டைம் ஆகுமா? மொபைல் நம்பர் சொல்லுங்கள். எதுக்கு? இன்று உங்கள் ஊரில் மழை உண்டா? இல்லை, மேகமூட்டமாக இருக்குது, மழை இல்லை. குட்டி அக்கா, அது அவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் பண்ண முடியாது. பதினஞ்சு நாள் டைம் ஆகும். பூசணிக்காய் குழம்புலாம் வச்சாச்சுன்னா மூணு வேளை சாப்பிட்றதுக்கு நாலு வேளை சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும்.
வேணுமா கறி கொட்டி எடுத்து
ஆ குழம்பு வேணும். சூதுவாது இல்லாத மனசு இப்படித்தான் இருக்கும். கரெக்டாக சொல்லிட்டீங்க தம்பி.
குழம்பு வேணுமா?
யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
குழம்பு வேணுமா? ஏய்
வெறும் சூதுவாதா பிடிச்சிக்கிட்டு.
ஏன் இந்த அக்கா கூப்பிடல?
ம். ஸ்ரீ, என்னோட நம்பர் வேணுமா?
ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டான்.
தம்பிகிட்ட என் நம்பர் இருக்கு, தம்பிகிட்ட பேசி வாங்கிக்கோ. ஆனால் அவன் கொடுக்க மாட்டானே.
குழம்பு வேணுமாடி? குழம்பு வேணுமா?
சோறு தான் வேணும்.
சோறு இல்லை, அப்பா அம்மாட்ட வாங்கிக்கோ. சோறு சாப்பிட்டாச்சு.
சாப்பிடும்போது சாப்பாடு ஏன்ட்டா இருக்கு, வாங்கிக்கோ. சாப்பிடும்போது நன்றாக மென்று சாப்பிடுங்கள்.
சோறு வேணா வாங்கிக்கோ, சாப்பிட்ருவான்.
ஓகே ஓகே, டைம் இல்லையே.
அம்மா வெள்ளை சோறு மட்டும் கொடு.
அருள் ப்ரோ, உங்கள் மகள் என்னன்னு கேட்டாயா?
வெள்ளை சோறு, வெள்ளை சோறு மாத்திரம் பண்ணுறோம்.
ம், சும்மா தான் சொல்லுங்க.
வாங்கிக்கோ, கொஞ்சம் வேணா வாங்கிக்கோ, அவ்வளோதான்.
சும்மா எப்படி சொல்ல முடியும்?
நோடு நோடு.
ம் ம்.
வெள்ளை சோறு வேணா வாங்கிக்கோ.
வர்தினி ஹாய் சொல்லு.
ஹாய்
இங்கிட்டு வா, இங்கிட்டு காட்டு, மூஞ்ச காட்டு. ம், ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம், எடுத்துக்கோ. சாப்பிட்ருவீனா எடு, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் சாப்பிடுங்க.
ம், எந்திரி, குழம்பு ஊற்றிக்கோ.
உட்காந்து
குழம்பு இருக்கு, கொஞ்சோட ஊத்து,
குழம்பு வேண்டாமா?
ம், இந்தா ஊத்துட்டா பாரு.
கொஞ்சோட ஊத்து. போட.
ஆ சரி,
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? குழம்பு நிறைய இருக்கே, ரொம்ப போயிருமே.
குழம்பு சரி வை.
என்ன டிக்சன் மென்று சாப்பிட்ற அளவுக்கு அங்கே டைம் இல்லை, பெல் அடிச்சிருவாங்க அரை மணி நேரத்தில். ஆமாம், வணக்கம் பாப்பா. பாப்பா போயிட்டா. ஸ்ரீ ஒன்றிலிருந்து பத்துக்குள்ளே அடிச்சு பாரு, நம்பர் வரும். ஹாய் பாப்பா. பாப்பா ஓடி போயிட்டான். லைக் பண்ணுங்கப்பா. நிறைய பேர் இருந்தீங்க, பேசுனீங்க, லைக்கே இல்லை. இந்த பாரதிக்கு என்னாச்சு, லைவுக்கே வர்றது கிடையாது. யோ மச்சி, நான் போய் காவியாவை கூட்டிட்டு வரேன். காவியா யாரு?
இல்ல, நேத்து காலையில இது பண்ணாங்க இல்லைன்னு சொன்னாங்க.
சரியான காரம் என்று நினைக்கிறேன். இல்லை, காரமே இல்லை, ஸ்வீட்டா இருக்கு பூசணிக்காய். எனது காவியாவா? அது யாரு? என்ன நடக்குது? என் தம்பி புதுசா காவியான்றான். தினேஷ் தம்பி உங்களுக்கு தெரியாம இருக்காதே. தேவா மீன் கம்பெனி கோரம்பலம். ம், கோரம்பலம் தான், கோரம்பலத்தை தாண்டி. யோ மச்சி, எங்க மகள் live போய் பாருங்க, காவியா பண்ற அட்டகாசம். யார் அந்த காவியா?
அம்மா கொஞ்சம், அம்மா ஒரு நிமிஷம் எங்க அத்தை கொடு.
ம், கோகுல் கண்ணன் ஏன் இவ்வளோ தேடுறீங்க? ஏதோ ஒரு மீன் கம்பெனி விடுங்க.
அம்மா ஒரு நிமிஷம் எங்க அத்தை கொடு. அம்மா ஒரு நிமிஷம் எங்க அத்தை கொடு.
ம் ம் யார் தட்டு?
ம்.
ம்,
பாப்பா உனக்கு கை அங்கே எட்டாது. பாப்பா உனக்கு கையை அங்கே எட்டாது.
போ போ, ஆச்சி கூப்பிட்றா பாரு, சாப்பிட்டு கை கழுவு போ.
என்ன கை அங்கே எட்டாது, இதில் கழுவு. வயிற்ற உடத்த பிடிக்கிட்டு இருக்கேனே. சாப்பிட்டு நீ அங்கே கழுவுனே.
இங்க
இந்த
வணக்கம்.
சரியா?
வாங்க மகாகவி பாரதியாரே, வணக்கம். சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சமையல்?
டிப்புனு
ஏம்மா டயத்துக்கு வரைய மாட்டேங்கிறீங்க?
டிப்புனில் வச்சுருக்கேன். என்ன
அப்படியா போறேன் அக்கா live முடிஞ்ச பிறகு. யார் தம்பி அது காவியா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோகுல், தூத்துக்குடியில் ஹார்பர் பக்கம் கடலுக்குள்ளே இருக்கிற மீன் கம்பெனி தான். வணக்கம் கோகுல் கண்ணன். மகாகவி பாரதி அவர்களுக்கு இந்நேரலையில் அன்பான மதிய வணக்கம். வணக்கம் அந்தோணி பாசமலரே வணக்கம். வணக்கம் பாசமலரே. ஓ, ரெண்டு பாசமலர்களா? கனவு உலகத்துக்கு வரீங்களா இல்லையா? மீன் கம்பெனியில் சம்பளம் எவ்வளோ? அது நம்ம வேலை பார்க்கறதுக்கு தக்கன, நாம் எவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்கிறோமோ அதுக்கு தக்கன. ம் முப்பத்தஞ்சாயிரமா?
சடா சடவா.
வணக்கம் அண்ணியாரே. பன்னிரெண்டு மணி நேரம் வேலை.
அம்மா,
ம் பதினெட்டாயிரத்தி எழுநூறு சம்பளம்.
இந்த செல்லுங்க வச்சிருக்கண்ணே, பார்த்துக்கோ செல்லுங்க.
பதினொன்றாவது லைக், thank you. ம் மிகவும் கடினமான வேலை ப்ரோ.
அதில் கையை கழுவு, கையை கழுவு, வாயை கழுவு. இதை முக்கிடு. வேண்டாம் தண்ணியில்.
நம்ம ஸ்பீடாக பார்த்தோம்னா நானூறுரூவா ஐநூறுரூவாய் கூட பார்க்கலாம். நான் ஒரு இரநூத்தம்பது இல்லைன்னா முந்நூறு,
ஆ என்னடி? பொறு பொறு.
ஒன்பது மணி போயிட்டான்,
அவ்வளோதான் என்னால் முடியும்.
ஆ
ஒன்பது மணி போயிட்டான்.
ஆய்க்கா ஒன்றுக்கா?
ஒன்று.
இங்கனே இரு, இங்கனே இரு.
சந்துரு பிரதர் ஹாய், சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம்.
ஏன் அங்க போய் இருக்கலாம் கணக்கு
மாட்டேங்க அப்பா,
அவளுக்கு வெக்கமா இருக்கும்.
வெக்கமாக இருக்கா அவளுக்கு.
ம் சாம்பார் சாப்பிட வாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்போ நானும் வரேன் அந்த வேலைக்கு. வாங்க வாங்க. யோ மச்சி, இன்னொரு வேலை இருக்குது, கஷ்டமே இருக்காது. போர்ட்டில் வேலை பார்க்குறது. அவங்களா இருந்தாலும் சம்பளம் வாங்குவது அவங்க வாங்க முடியாது, நம்ம தான் வாங்கணும். ம் மகாகவி பாரதி, நீங்கள் எந்த ஊர்? திருச்செந்தூர். நான் திருச்செந்தூர். நீங்கள் எந்த ஊர்? கோவில்பட்டி. பாரதி அக்கா, என்ன இன்னைக்கு ஒரே சோகமாக இருக்கீங்க? ஏன் என்னாச்சு? மாமா மேலே ஞாபகம் வந்துருச்சா?
பாரு பேட்டிய இங்க அடிச்சு சொன்னதாங்க அங்க அங்க போய் அங்க போய் பேசுவாங்க.
என்ன சமையல்? பூசணிக்காய் குழம்பு நிறையா வச்சாச்சு.
ஆமாம், அவங்க ஏசுவாங்களே, அவன் அந்த பொம்பளையால் ஏசுமே
வேற அங்க போய் எதுக்கு?
தெரியாது.
என்ன அங்கே போய் உட்காந்துட்டாளா?
பாத்ரூம் பாத்ரூம் போகிறேன்னா
ஏய், நீ நான் இங்க உட்கார சொன்னல, இங்க உட்காந்தாலும் பரவாயில்லை, இங்க உட்காந்தாலும் அங்க போய் முன்னாடி எப்படின்னா பேசுவாங்க அந்த ரூமுக்கார.
சரி, பெரிய ஆளுன்னா பரவாயில்ல, சின்ன பிள்ளை தானே.
சரியா? வா. தெரியாது.
என்ன சமையல்? பூசணிக்காய் குழம்பு.
சரி வா வா.
நேற்று பெரிய பூசணிக்காய் இருந்துச்சா, காலி ஆகலை, தூரக்கொட்டை மனசு வரல, இன்னைக்கு அதே வச்சாச்சு.
அவ அங்கே வெட்டையா இருக்கு, இங்கே குட்டையா இருக்குன்ட்டு அங்கே போயிட்டா. சரிதானா?
நான் எங்கே சோகமாக இருக்கேன் தினேஷா? மூணு நாளாக பூசணிக்காய் சாம்பார், ரெண்டு நாள்.
ஆ தெரியும். சொன்னா எது பேசுனாங்க? அதான் கேட்டேன்.
சின்ன பிள்ளை தானே, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் இருக்கக்கூடாது. சரி நீங்க பாரு, உனக்கு
போதும் நிப்பாட்டுங்க.
பேசுவாங்க, இருந்தா பேசுவாங்க சின்ன
எதை
உனக்கு டூ பாத்ரூம்
பிள்ளையா.
சாப்பிட்றதையா?
போகணுன்னா அங்கே போ. ஒன்றுக்கு இருக்குன்னா சும்மா தெரிஞ்சிருக்கல இது அங்கே இங்கே குட்டையா இருக்குன்னு பார்த்தியோ?
நீங்கள் பேசும்போதே தெரியுது பாரதி அக்கா.
சரி சரி பார்த்துக்கிடுவோம் வா.
மகாகவி பாரதி, எந்த வேலைக்கு வரீங்க?
சரி பேசணும்னா நம்ம சொல்லிக்கலாம்டா. விளையாடு போ, ஒன்றும் இல்லை விளையாடே.
என் கூட.
அதை பற்றி என்ன இருக்கு போ. யார் என்ன சரி
மகாகவி பாரதி, நான் கோவில்பட்டி. கோகுல் கண்ணா, நான் கேள்வி கேட்டேன், நீங்கள் பதிலே சொல்லலை. செல்வி சகோதரி கூட வேலைக்கு. கோகுல், அந்த பாரதி அக்கா நாற்பத்தஞ்சு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் ஆயிரம் தான் சொல்லுங்க பாரதி சிஸ்டர். இந்த கடைசியில் இந்த நக் இந்த தட்டு வலிச்சு சாப்பிட்ற சுகமே சுகம். தண்ணி இல்லையா?
இந்த இருக்கு என்ன எடுத்துக்கோ, வேண்டாம் போதும்.
இது குடிக்கிற தண்ணி தானா?
இந்த அந்த குழம்பு ஒன்று லேசாக இருக்கு, அதை போட்டு
ம், அவ்வளோதான். பாப்பா சாப்பிட்டலா?
பூசணிக்காய் குழம்பு நல்லா சாப்பிடுதா லாஸ்ட் தலை காலையிலும் லாஸ்ட்
அவளுக்கும் பூசணிக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், நல்லா காலையிலும் நல்லா சாப்பிட்டான். சோறு வேணும் சோறு வேணும் சோறு வேணும்னே. இப்போ வந்து புளி வேணும் சோறு வேணுங்களா?
தெரியுதா தினேசா? என்னது? யாரு? நானு. ஆமாம், கம்பெனி ஓனரம்மா அவங்க தான். ஹாய், என்னப்பா?